aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP astrologer Simmam Ranganathan sir தான் சந்திக்க வந்திருக்கோம். ஜாதக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், ஜாதக பொருத்தம் பார்க்கணும், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஜாதக ரீதியாக தகவல் வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் சாரை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்குது. இன்னைக்கான டாபிக் என்னன்றதை சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சேரணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இந்த வீண் விரயங்கள்லாம் தடுத்து பணம் சேரணும், லக்ஷ்மி தேவி நம்ம இல்லம் தேடி வரணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிமுறைகளை நாம் பின்பற்றணும்?
வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பணம் சேரணும், பணத்தை தக்க வச்சுக்கணும். சேர்றது அப்படின்னா சம்பாதிக்கிறோம் இருக்குது அப்படின்னாலும் ஏதோ ஒரு வேளை செலவாயிட்டே இருக்குது, எனக்கு பணத்தை சேர்த்தவே முடியல அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சில தாந்திரீகமான மாந்திரீகம் மந்திரம் சார்ந்த பரிகாரங்கள் அப்படின்னுங்கிறது சிலது, தந்திரீகமாக தந்திரமாக தாந்திரீகமாக செய்யக்கூடிய பரிகாரங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இது சுக்கிரஹோரை. ஒவ்வொரு ஊருடைய சூரிய உதயத்துக்கு இது கொஞ்சோண்டு மாறுபடும். இப்போ உங்களோட ஊரோட சூரிய உதயம் 6:15 இருந்ததுன்னா 6:15லேருந்து 7:15ன்னு வச்சுக்கோங்க. இந்த சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமை இன்னைக்கு 6:15க்கு தான் சூரிய உதயம் ஆகுதுன்னா 6:15லேருந்து 7:15க்குள்ளே சூரிய உதயம். அப்போ அந்த நேரத்தில் சுக்கிரஹோரை இருக்கும். அந்த நேரத்துக்குள்ளே காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சுடணும். ஃபஸ்ட்டு குளிச்சிடுறது நமக்கும் நல்லது, நமக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நம்ம குளிக்கிறது இல்லையா? அப்போ முதல் குளித்து பூஜைகள் நீங்கள் என்ன விளக்கேற்றி என்ன வீட்டில் தினமும் என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள். இல்லைங்க அதெல்லாம் நான் பண்ணுறது இல்லைன்னா சரி குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு நெத்திக்கு வைத்து கொள்ளும் பழக்கம் இருந்தால் நெத்திக்கு வச்சுக்குங்க. வச்சுட்டு மளிகை கடைக்கு போய் மகாலட்சுமி தேவியை வேண்டி, மகாலட்சுமி தேவியை நல்லா மனதார பிரார்த்தித்து விட்டு கல் உப்பு வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற உப்புக்குன்னு பாத்திரம் வச்சுருப்பாங்க அந்த காலத்துலலாம். இன்றைக்கெல்லாம் உப்பு டப்பா தானே, அந்த உப்பு டப்பாவில் போட்டு வைங்க. போட்டு அந்த பாத்திரத்தை மூடி வைங்க. இது ஒவ்வொரு வாரமுமே பண்ணணும். நிறைய உப்பு சேர்ந்துருமேன்னா உபயோகப்படக்கூடிய பொருள், கெட்டு போக போகிறதில்ல. வாரா வாரம் வெள்ளிக்கிழமை அல்லது மாதம் ஒரு 2 வெள்ளிக்கிழமையாவது இந்த காலையில் 6 to 7 இந்த நேரத்தில் கண்டிப்பாக உப்பு வாங்கி நம்ம உப்பு டப்பாவில் அல்லது உப்பு பாத்திரத்தில் போட்டு வரது. தொடர்ந்து இது செய்து வர மகாலட்சுமியினுடைய வரவிற்கு வீட்டில் குறையே இருக்காது. இது எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜோதிடம் தெரிந்தவர்களே செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஜோதிடர் வீட்டில் இது வந்து அவங்க வாரா வாரமான காலையிலையோ அல்லது அந்த சுக்கிரஹோரை வரக்கூடிய அந்த நேரத்தில் இரவுலேயோ கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து போடுறாங்க. அந்த அவங்களுக்கு கண்டிப்பாக நான் அவங்க கண் முன்னாடி பார்த்தவர்கள் அவர்கள் அந்த பண வரவுங்கிறது குறைவில்லாமல் அவங்கள வச்சிருக்கு. அதே போல் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்கு, 6 மணிலேருந்து 7 மணி அதே சுக்கிரஹோரையில் 5 வெத்தலைங்க, 5 வெத்தலை, 5 கொட்டைப்பாக்கு. ஒவ்வொரு ஊரில் இந்த பாக்குக்கு ஒவ்வொரு பேர் வச்சுருக்கீங்க, அதனால் நான் கொட்டைப்பாக்குன்னு சொல்கிறேன். அது உங்கள் ஊரில் என்ன பேராக இருக்கோ அதை பார்த்துக்குங்க. ஏன்னா அதை ஃபோன் பண்ணி கொட்டைப்பாக்குன்னா என்னன்னு கேள்வி கேட்குறீங்க. அப்போ கொட்டைப்பாக்கு அப்படிங்கிறது பாக்கு, அந்த பாக்கை வாங்கிக்குங்க. 5 1 ரூபாய் நாணயங்கள், 5 1 ரூபாய் நாணயம், 1 ரூபா காயின்ஸு 5, இவை அனைத்தையும் எடுத்து லக்ஷ்மி வழிபாடு செய்யுங்க. அந்த டைமில் 6 to 7 மகாலட்சுமியினுடைய வழிபாடு செஞ்சு இந்த அனைத்தையும் ஒரு பேப்பரில் போட்டு மடித்து வச்சிடுங்க. வெத்தலை, பாக்கு, காயனு இதெல்லாம் மடித்து மகாலட்சுமியோட அந்த படத்துக்கால் கீழே வச்சிடுங்க. அடுத்த வாரம் திருப்பியும் எடுக்கிறப்ப அந்த வெத்தலை வந்து காஞ்சி போயிருக்கும், அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த காயனை மாத்திரம் எடுத்து உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சுட்டே வாங்க. வாரா வாரம் 5 5 காயனை உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே தொடர்ந்து 14 வாரம் இப்படி பண்ணுங்க. 14 வாரம் செய்து முடித்ததும் அந்த நாணயங்களெல்லாம் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வெய்யுங்க. வெற்றிலை பாக்க ஓடுற ஆற்றுல அல்லது குளத்துல தண்ணியில் விட்டுறலாம், இல்லாத கால்படாத இடத்துல வார வாரமே போட்டுடுங்க. இந்த காயனை மாத்திரம் 14 வாரம் சேர்த்து வச்சு அதை ஒரு முடிப்பாக பண முடிப்பு போல் கட்டி உங்களோட பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்குங்க. இது உங்களுக்கு பண வரவை தரும். அதுக்கப்புறம் இந்த திதிகளில் பார்த்தீங்கன்னா திருத்தியை திதின்னு சொல்லக்கூடியது 3வது திதியாக வரும். அமாவாசை, அடுத்த நாள் பிரதம, அடுத்த நாள் த்விதீய, அடுத்த நாள் திருத்தீய. இப்போ அமாவாசை கழிந்து அமாவாசை, பிரதமை, த்விதீய, திருத்தீயன்னு அமாவாசையிலிருந்து 4வது நாள், அமாவாசை முடிந்து 3வது நாள், வளர்பிறை 3வது நாள், வளர்பிறை அப்படின்னு சொல்கிறோம், சந்திர தரிசனம் சொல்கிறோம், மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு அன்னதானம் செய்யணுங்க. யாராவது 2 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்தால், முக்கியமாக வளர்பிறை திருதியை அன்னைக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். இது நிஜமாக ஒவ்வொரு மாதமும் செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை திருதியை அன்னைக்கு ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை தீருவதற்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இது இருக்கும். தொடர்ந்து வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் நோய் தொல்லைகள், எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, ரொம்ப தொந்தரவு, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு படுத்திட்டே இருக்குங்கிறவங்க அரசாணிக்காய்ங்கிற அரசாணிக்காய், பரங்கிக்காய், சிவப்பு பூசணிக்காய், இதை ஒன்று வாங்கி பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு அன்னதானத்துக்கு அதை தானமாக கொடுத்துட்டிங்கன்னா தொடர்ந்து வர நோய் தொல்லை நீங்கும். பாப்பாரு கால் வலி போனால் கைவலி, கைவலி போனால் தலைவலி, தலைவலி போனால் வயிற்று வலி, உடம்பு கை கால் வலி, காய்ச்சல் போனால் சளி வருதுன்னு இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கு இருக்குது. இப்படியே இருக்குது, என்ன பண்ணுறது, தொடர்ந்து நோய் தொல்லையாகவே இருக்குங்கிறவங்க இந்த பரங்கிக்காய் வாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது அன்னதான கூடம், கோவிலில் அதை தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது நிவர்த்தி ஆகும். அதே போல் துர்சக்திகள் அப்படின்னு சொல்கிறோம், கெட்ட சக்திகள் அப்படிங்கிறோம், நெகட்டிவ்னஸ் அப்படின்னு சொல்கிறது நம்ம வீட்டை அண்டாதிருக்க, நம்மை அண்டாதிருக்க, வீட்டு வாசலில் மருதாணி செடியோட கொத்து இருக்குது பாருங்கள், மருதாணி செடியோட கொத்து தொங்க விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லவையே நடக்கும். அதெல்லாம் சின்ன சின்னதான விஷயங்கள் தான், பெரிய செலவினங்களை கொடுக்காத பரிகாரங்களாக இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பணம் சார்ந்த விஷயங்களும் சரி, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் சரி, நம்ம வீட்டில் ஒரு துர்சக்திகள் இல்லாத நிலையும் கூட இந்த ஒரு பரிகாரங்கள் உங்களுக்கு கொடுக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க சார், நன்றி.
நன்றி.